காஞ்சி சாதீனன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களை இணைத்து தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பு கூட்டு இயக்கம் என்கின்ற பெயரில் மணல் குவாரி இல்லாததனால் இந்த தொழில் சார்ந்த எங்களுக்கும் மக்களுக்கும் என்ன பாதிப்பு என்பதை விளக்குவதற்காக அனைத்து முன்னணி தலைவர்களோடு ஒருங்கிணைப்போடு இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். கண்டிப்பா வந்து யாரெல்லாம் இன்ட்ரோ. வணக்கம், என்னுடைய பெயர் காஞ்சி சா தீனன். தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டு இயக்கம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். கடந்த 2003ஆம் ஆண்டிலிருந்து அன்றைய அரசு, அதற்கு பிறகாக மாறி மாறி வந்த அனைத்து அரசுகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆற்று படுகைகளிலும் மணல் குவாரிகளில் மணலை மக்களுக்கு தந்து கொண்டிருந்தார்கள். எனவே தரமான கட்டிடங்கள் தமிழ்நாடு முழுவதும் உருவாகி கொண்டிருந்தது. அதே போல அனைத்து லாரி உரிமையாளர்களும் அந்த மணல் குவாரியை நம்பி தங்களுடைய தொழிலை செய்ததன் காரணமாக மிக சிறப்பான வகையிலே எங்களுடைய லாரி தொழிலும் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக மணலுக்கு மாற்று எம்சாண்ட் என்கின்ற அடிப்படையில் எம்சாண்டுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு இந்த மணலை பல்வேறு அரசியல் கட்சிகள் அல்லது பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்கின்ற பெயரில் நடமாடுகின்ற நண்பர்களுடைய தவறான வழிகாட்டுதலின் காரணமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் குவாரிகள் படிப்படியாக நிறுத்தப்பட்டு பல நீதிமன்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டு கடந்த 20 மாதங்களாக முற்றும் முழுவதுமாக தமிழகத்தில் மணல் குவாரிகள் இயங்காமல் நிறுத்த வைக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மலைகள் முழுவதுமாக வெட்டியளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இயற்கை ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய நமது உறவுகள் மணல் மழை வருகின்ற பெருவெள்ளத்தின் பொழுது இயற்கையாகவே மணல் இயற்கையாகவே உருவாக்கி தரமாக கொடுக்கப்படுகிறது. இந்த இயற்கை வளத்தை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் தரமான கட்டிடங்கள் உருவாவதை தடுத்து எம்சாண்ட் தயாரிக்கிறார்கள் என்கின்ற பெயரில் அந்த எம்சாண்ட் தயாரிப்பதற்கு லட்சக்கணக்கான லிட்டர்கள் நீரை பயன்படுத்தியும் புகை மாசு ஏற்படுத்தியும் பல கோடி ஆண்டுகளாக உருவாகி இருக்கக்கூடிய நம்முடைய மலைகளை உடைத்து, குறிப்பாக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் கடவுளுடைய அடையாளத்தை, தமிழருடைய வரலாறை அழித்தொழிக்கின்ற வகையிலே அனைத்து மலைகளும் இன்றைக்கு வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மணல் தரமானது, மணலுக்கு மாற்று என்று சொல்லக்கூடிய எம்சாண்ட் முற்று முழுவதும் தரமற்றதாக இருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு போராட்டங்களை இந்த லாரி உரிமையாளர்கள் கடந்து வந்து பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்டு இன்றைக்கு தமிழக அரசு, குறிப்பாக நீர்வள ஆதாரத்துறை, தமிழகத்தில் 9 இடங்களில் மணல் குவாரி திறக்கலாம் என்கின்ற நல்ல ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே எங்கள் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் முதற்கண் நாங்கள் தமிழக அரசுக்கும் நீர்வள ஆதாரத்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.